Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Mahindra five nine five Turbo வண்டி இருக்கிற இடம் எடப்பாடியில் இருக்குது. வண்டி டிஸ்பிளேல தெரியுறது பார்ட்டியோட நம்பர் தான். ஃபைவ் நைன் ஃபைவ் வண்டி மூணு ஓனரு, ஐம்பது ஹெச்பி சிங்கிள் கிளச்சு வண்டி. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம நேரில் போய் பார்க்கல, பார்ட்டியே வீடியோ எடுத்து போட்டது நம்ம டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். ஐம்பது ஹெச்பி சிங்கிள் கிளச்சு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸு மெயினாக கரண்ட்டில் இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனரு, இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் அப்படியே உங்கள் பேரில் மாற்றிக்கலாம். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து பம்பரும் ஊக்குமே இருக்குது. டாப்பு மட்டும்தான் இல்லை, மற்றபடி ஆர்சி எல்லாமே கையிலே இருக்குது. நீங்கள் நேரில் போயிட்டு ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு வண்டியை நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மஹிந்திரா ஃபைவ் நைன் ஃபைவ் வண்டியோட ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. இது டேரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்கிறதுனால அவரால் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்க முடியாது. செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்கலாம். நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணிக்கிறதா இருந்தால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் எடப்பாடி மா எடப்பாடியில் இருக்குது. பார்ட்டியோட நம்பர் டிஸ்பிளேவில் இருக்குது. நீங்கள் ஏதாவது வண்டி வாங்கணும் அப்படின்னா நீங்கள் அவர் நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு போகலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம விளம்பரம் பண்ணி கொடுக்குறோம். வண்டி இந்த வண்டி இருக்கிற இடம் எடப்பாடி மாவட்டம், நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் போய் ஓட்டி பாருங்கள். இன்ஜின் சவுண்டு எப்படி, கிரவுண்ட் சவுண்டு எப்படி அப்படிங்கிறதெல்லாம் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நேரில் போய் வண்டி பார்க்கல. வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று model, five nine five turbo, insurance tax எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஐம்பது ஹெச்பி சிங்கிள் கிளச்சு, பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது. மற்றபடி வண்டி நல்லாவே தெளிவாகவே இருக்குது. நேரில் போய் பாருங்கள். நம்ம நேரில் போய் பார்க்கல. எந்த வண்டியாக இருந்தாலும் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபைவ் நைன் ஃபைவ் டர்போ வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.